அவன் எங்கே விளையுதோ அதை தான் அளக்க வந்தான். அப்போ ஃபஸ்ட்டு உள்ள கிராமத்துள்ள நடந்தோடனே கிராம அவுட்ரு எல்லாத்தையும் அளந்து ஊர்லாம் இருக்குதுல்ல நத்தம்னு சொல்லி ஒதுக்கிட்டு போயிட்டான். அவுட்ரு அளந்து அது உள்ள அவனுக்கு எந்த வரியும் கிடையாது. ஏரி அளந்து ஒதுக்கிட்டு போயிட்டான், ஆறு அளந்து ஒதுக்கிட்டு போயிட்டான், மலை அளந்து இங்கே சிறு காடு அளந்து ஒதுக்கிட்டு போயிட்டான். பெரிய பெரிய ஐம்பது ஏக்கருக்கு மேலே ஒருத்தர் பெரிய மனுஷன் வச்சிருக்காருன்னா அதுவும் ரைட்டு வச்சிருக்கேன், டாக்குமெண்ட் வச்சிருக்கேன், இந்த அவுட்ரு வந்து அளந்து அவுட்ரு மட்டும் அளந்துட்டு போயிட்டான். சின்ன சின்ன ஆளுங்க, சின்ன சின்ன விவசாயிகளுக்கு மட்டும்தான் அவங்க டீப்பாக படம் வரைஞ்சி இந்த கொடாசி போட்டு வரி வாங்குறது பிரச்சனை வராமல் இருக்க அவங்க அந்த அளந்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஒதுக்கி விட்டு போனாங்கல்ல அந்த இடம்லாம் இன்னைக்கு மாறிடுச்சு. இன்னைக்கு அளக்குறான். அன்னைக்கு மலையை சுற்றி இருக்கிற புறம்போக்கு, மலையை சுற்றி இருக்கிற புறம்போக்கு அவன் ஐம்பது ஏக்கர் அப்படின்னு எழுதிட்டு போயிட்டான் மலையோட சேர்த்து. இப்போ டெக்னிக்கலாக அளக்கும் போது ஐம்பத்தஞ்சு ஏக்கர் இருக்கும். இப்போ அவன் கணக்கு ஐம்பது ஏக்கராக இருக்குது. அந்த அஞ்சு இவன் என்ன பண்ணுறான், பட்டா நிலம் இங்கே இருக்குது, நடுவில் இருக்கிற அஞ்சு ஏக்கரை வேற யாராவது உட்காந்துட்டு இதை வந்து தான் எடுத்துக்கிறான். புறம்போக்கு இவன் மட்டும் பட்டா போட்டான், பஃபர் லேண்டை பட்டா போடலாம். பெரிய மனுஷன் அது கரெக்டாக சர்வே நாலேஜ் தெரிஞ்சவங்க கரெக்டாக போய் பஃபரில் இருக்கிற இடமா பார்த்து தூக்கிடுறாங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா சித்தாலப்பாக்கம்னு ஒரு கிராமம் இருக்குது. டவுனில் நம்ம மேடவாக்கம் சித்தாலப்பாக்கம்னு ஒரு கிராமம் இருக்குது. இந்த பக்கம் வந்து பெரும்பாக்கம்னு ஒரு கிராமம் இருக்குது. எல்லை எல்லையில் இடம் வந்து கணக்கு இல்லாமல் ஒரு கிடக்குது, எக்ஸஸாக பஃபர் இருக்குது. பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக அந்த கணக்கு மட்டும் எடுத்துகிட்டு கொட்டா போடும்போது ஒரு ஐம்பது கொட்டா அங்கே போடலாம் ரைட்டா, ஒரு ஐம்பது பேர் எடுத்துகிட்டு போய் அங்கே போடுங்கன்னு சொல்கிறாரு. அங்கே விற்கிறாரு. எங்கே விற்கிறாரு? அந்த இடத்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறார் புறம்போக்கு. இந்த புறம்போக்கில் வந்தவங்களுக்கு எல்லாம் பட்டா கிடைச்சிருது. அவர் தலைவர் பெரிய மனுஷன், அவரை நம்பி நாங்கள் இருக்கிறோம். அவர் கரெக்டாக ஐடியாவாக எங்கே இடம் இருக்கோ அங்கே பார்த்து பண்ணுறாங்க. சிலர் சுடுகாடை பிரித்து விற்கிறாங்க, சிலர் ஏரியை பிரித்து விற்கிறாங்க. அவன் விற்கிறான்ட்டு அவனுக்கு காலி பண்ணிடுறாங்க. இவன் அவன் அவனை திட்டுறாங்க. அவன் விட்டான் பாரு, நான் வீணா போயிடுச்சு. சவுத் மெட்ராஸ் ஃபுல்லாக வில்லேஜ் மேப் எடுத்து சர்வே புரிஞ்சுக்கிட்டு எந்த ஏரியா பஃபர் இருக்குன்னு பார்த்து எடுத்துட்டாங்கன்னா பட்டா கொடுத்துட்றாங்க. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இடம் அளக்கும் போது கிராம எல்லையிலே இடத்த விட்டுறாங்க, புறம்போக்கா அங்கே இருக்குது. அப்போ அதுக்கு அடுத்து ஆறு கிராமம் இல்லை ஏழு கிராமம் சேர்ந்தது ஒரு ரேஞ்ச். ஏன்னா அவங்க புவியியல் அடிப்படையில் ஜியாலஜிக்கல் அடிப்படை சர்வேல அந்த ஒத்த பரப்புல மேடு இருக்கிறது. இப்போ மேட்டூர் மலை, மேட்டூருக்கு அப்புறம் இருக்கிற ஊர் கோல்நாயக்கம்பட்டி, அதுக்கப்புறம் இருக்கிற ஊர் பவானி வரைக்கும் அது ஒரு பேட்டர்னாக இறங்கிக்கிட்டே வரும் மலையில் இறங்கும் போது. அப்போ அந்த கிராமத்தை அவன் பிரிக்கிறான். எவ்வளோ உயரத்தில் ஒரு மூணு நாலு கிராமம் இருக்குது, கீழே இருந்து தரையில் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு பிரிக்கிறான். அப்போது அந்த ஆறு ஏழு கிராமத்தையும் தான் ஒன்றா சர்வே பண்ணுறான்.
யார்? நம்மளோட கொடாசல் சர்வேக்காரன். நம்ம கொடாசல் சர்வேக்காரன் பண்ணுறது ஏற்கனவே இந்த நிலத்தையெல்லாம் பண்ணுற அந்த டோபோகிராஃபிக்கல் சர்வே பண்ணி வச்சிருக்கவங்களோட மிங்கிள் பண்ணி விடணும். அதாவது இந்த வலை பின்னல் போல ஒன்றோட ஒன்று கனெக்டட் அது. அப்போ அந்த ஆறு கிராமத்துக்கு இன்னொரு ஆறு கிராமத்துக்கு நடுவில் ஒரு ஆறோ ஒரு ஏரியோ ஒரு பொது எல்லையாக இருக்குது. அந்த இடத்துலையும் அளவு கூட இருக்குது. அந்த இடத்துலையும் அளவு கூட இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா படூருக்கும் கிளம்பாக்கம் நடுவில் ஒரு சின்னதாக ஆறு போகும். இயேசு மரியான்னு ஒரு ஃபாதர் அதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டு நேராக புத்தமா நகர்னு போட்டு ஆறு தனி, இது எக்ஸ்ட்ரா ஒரு இரநூறு வீடு அதுக்கு மாதிரி நிற்க வச்சிட்டாரு. போய் உட்காருப்பாங்க. அது வந்து அந்த அந்த ஏன்னா இது ஆக்கிரமிப்பு எந்த வில்லேஜில் வருதுன்னு சொல்ல முடியாது. எது அந்த அது எடுக்கிற இடம் இருக்குல்ல, இது இந்த வில்லேஜை தான் கட்டுப்படுத்துது, அந்த வில்லேஜை கட்டுப்படுத்துது, அந்த குழப்பத்திலே அது நிற்கும். அப்போ இடமும் கணக்கில் இல்லாமல் நடுவில் இருக்குது. கள்ளக்குறிச்சியில் நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், கணக்கில் இல்லாமல் ஆறு ஏக்கர் இருக்குது. இந்த வில்லேஜ்லேயே வரல பொசிஷனில். நீங்கள் என்ன சொல்றீங்க, எல்லாமே எஃப்எம்பியில் இருக்குது, எல்லாமே வில்லேஜ் மேப்பில் இருக்குன்றீங்களா? வில்லேஜ் மேப்பில் இல்லாத இடமும் இருக்குதுன்னு நான் சொல்ல வரேன். ஆனால் அது ஏதோ ஒரு ஃபாரஸ்ட் கணக்கில் இருக்கும். ஆனால் ஃபாரஸ்ட் எல்லாம் வேறு பக்கம் இருக்கும், கூட இருக்கும். அதை சர்வேல என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, சர்வே நீங்கள் டெப்த்தாக தெரிஞ்சுக்கிட்டா உங்கள் கிராமத்தில் இடத்த தேடி எடுக்க முடியும். உங்கள் கிராமத்தில் பஃபர் லேண்ட் எங்கே இருக்குன்னு தேடி எடுக்க முடியும். கண கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வித்தியாசம் வருது. நில உரிமையாளர் பழைய உங்கள் வில்லேஜ் மேப் வச்சுருக்கீங்க, யாரோ அண்ணா எடுத்துகிட்டு வந்தார் வாட்ஸ்அப்பில். சர்வேக்கு முன்னாடி இத்தனை ஏக்கர், சர்வேக்கு பின்னாடி இத்தனை ஏக்கர்னு இருக்கும். அதில் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை ஏக்கர் அடிப்படுதுன்னு பார்க்கலாம். ரைட்டுங்களா? அப்போ இப்போ இருக்கிற பொசிஷன் எப்படி இருக்குது? அளந்தா வேறு மாதிரி இருக்கும். என்னது அளந்தா வேறு மாதிரி இருக்கும். ஆக வந்து நாம் வந்து அக்கரிசி இன்ன வரைக்கும் வேலை பார்க்கல. இது எப்போ சரியாகும்னா ஜிபிஎஸ் போடுறாங்கன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம் பாருங்க, அன்னைக்கு மட்டும்தான் இது சரியாகும். அது வரைக்கும் இந்த கேப்லையும் விளையாடுறாங்க. ஆக இந்த இந்த அனாதீனம் நிலம் ஆக்கிட்டு இருக்கிற சிக்கலில் சர்வே பார்வையில் பார்த்தீங்கன்னா, என் என் நிலத்தை அனாதீனம், ஓ நிலம் அனாதீனமே ஆக்கலையா? பல கேஸில் நான் சொல்கிறேன், ஓ நிலம் அனாதீனமே ஆக்கலை, ஓ நிலம் அப்படியே கொடுத்துட்டாங்க. ஒரு நீ ஆனால் நீ அனுபவிச்சுட்டு தான் இருந்துக்கிற, படுத்த போன வந்து, ஆனால் கூடுதலாக அன்னைக்கு பழைய கணக்கில் கூடுதலாக இருந்தீங்க, பொசஷன் கூடுதலாக இருக்கு. மெஷர்மெண்ட்டோட டெக்னாலஜி வர வர உனக்கு வந்து அதை ஒதுக்கி விட கழிச்சு விடத ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத புரிஞ்சிட்டாலும் அனாதீன சிக்கல் பல தமிழ்நாடு முழுக்க அனாதீன சிக்கல் தான் இருக்குது. ஆக ஒரு சர்வே அப்படின்னா அது இம்பர்ஃபெக்ட் தான். சர்வே அப்படின்னா அது வந்து கோடும் கோணமும் தான். சர்வே அப்படின்னா அது ஒரு முக்கோண வடிவியல் கணக்கு தான். அப்புறம் வந்து நேரடியாக தான் அளக்க முடியும். இன்டெரக்டாக அளந்தா கரெக்டாக அளக்கலாமா? இன்டெரக்டாக அளந்தாலும் தப்பாக தான் இருக்கும். இன்டெரக்டாக இருந்தாலும் தப்பாக தான் இருக்கும். அப்போ நாம் இப்போ எதில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, அந்த சர்வே தப்பான ஒரு கொடுத்த வரைபடத்தில், தப்பான கொடுத்த கிராம வரைபடத்தில் தப்பாக இருக்கிற புலப்படத்தை சட்டப்படி சரின்னு சொல்லணும். என்னது சும்மா சும்மா கரெக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கணும், உனக்காக ஒன்று உருவாக்கியாச்சா அதுக்குள்ளே நீ வாழப்பாரு அப்படின்னு நம்ம சொல்கிறான். ரைட்டுங்களா? சட்டப்படி இது சரியாக்கியாச்சு. இதில் உனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தால் திருத்தலாம்பா, ஒரு மனசாட்சி வருது உங்களுக்கு. அதனால வந்து உனக்கு அலவன்ஸு வேரியேஷன்லாம் அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இருந்தால் வா, அஞ்சு பர்சன்ட் கீழே இருந்தால் விட்டுருப்பா அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா அஞ்சு பர்சன்ட் மேலே இருந்தால் அப்பப்போ அதை மெயின்டெனன்ஸ் சர்வேல திருத்தணும் அப்படின்னு சட்டம். சர்வேயரோட வேலை என்னைக்கு மெகா சர்வே நடக்குதோ அன்னைக்கு ரெக்கார்டை உருவாக்கணும். அதுக்கப்புறம் ஐம்பது ஆண்டு காலம் சர்வே நடக்காமல் இருந்தாலும் ஆண்டுதோறும் அன்சர்வேடு லேண்டு, வீணா மிச்சம் இருக்கிற லேண்டெல்லாம் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி அந்த சர்வேக்குள்ளே சேர்க்கணும். என்னது இது? இது ஏ கிராமம், இது பி கிராமம். லேண்ட் அக்விசிஷன் எடுக்கிறாரு ஹவுசிங் போர்டு. ஏ கிராமத்துல எடுக்கிறாங்க, பி கிராமத்துல எடுக்கிறாங்க. கரெக்டாக ஒருத்தருக்கு வீடு ஏ கிராமம் பி கிராமம் சேர்ந்ததுல அரை கிரவுண்டு கொடுத்துட்டாங்க, ஆயிரத்தி இரநூறு சதுரடி தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில். ரெவன்யூ வில்லேஜ் வேற வேற, ஹவுசிங் போர்டு லேஅவுட் ஒன்று தான். ரைட்டா? இவர் ஆயிரத்தி இரநூறுல முந்நூறு சதுரடி வேற வில்லேஜ், ரெண்டு சர்வே நம்பர் இருக்குன்னு சொன்னீங்களா, ரெண்டு வில்லேஜ்லேயே இருக்குடான்ற நான். நீங்க என்ன ரெண்டு சர்வே நம்பர் சொல்றீங்க, ரெண்டு கிராமத்துலேயே இருக்கு பார்டர்ல. ரைட்டுங்களா? அறுநூறு சதுரடி, ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் முந்நூறு சதுரடி வேற, தொள்ளாயிரம் சதுரடி ஒரு வில்லேஜ். டிராயிங் போட்டு கொடுத்துருக்காங்க, தொள்ளாயிரம் சதுரடி மட்டும் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. போர்ஷன் எவ்வளோ இருக்கு? ஒரு வில்லேஜ் மட்டும் தான் கணக்கில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த வில்லேஜை அட்டாச் பண்ணல, ஆனால் ஹவுசிங் போர்டில் இருக்கு, டிராயிங்கில் இருக்கு, அனுபவத்தில் இருக்காரு, அதை அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ இது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் மெயின்டெனன்ஸ் சர்வேல இருக்குது. உருவாக்கப்பட்ட சர்வேல, வழங்கப்பட்ட சர்வேல பிழையெல்லாம் இருக்குது, நிறைய இருக்குன்னு சொல்கிறோமே, அதை சரி செய்யவும் அதை திருத்தவும் தான் அவங்களுக்கு வேலையே. ஆனால் அஞ்சு பர்சன்ட்டுக்குள்ளே இருக்கணும், அரசுக்கு நிலம் சேரணும்னா அதை சேர்த்துக்குவாங்க. இப்போ நீங்கள் போறீங்க, எனக்கு வந்து ரெண்டு ஏக்கர் இருக்குண்ணே, ஆனால் ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் சில நேரத்தில் முப்பது சென்ட் உபரியாக இருக்குது, புறம்போக்காக வகைப்படுத்தி கட் பண்ணி தரேன், கவர்மெண்ட்டுக்கு இடம் இல்லை, ஸ்கூல் கட்டணும், முப்பது சென்ட்டில் ஒரு ஹாஸ்பிட்டல் போடணும், நீங்கள் ரெண்டரை ஏக்கர் இருக்குன்னு அவரே நோட்டீஸ் கொடுக்கலாம். சர்வே சட்டத்தில் நீங்களே கொடு, இவர்கிட்ட போய் பட்டா வாங்க போனது தப்பாக போச்சாடா, முப்பது சென்ட் கட் பண்ணி எடுக்கிறாரு அப்படின்னு எடுக்கலாம். இல்லைப்பா நீ என்ஜாய் பண்ணுற வரைக்கும் நீ என்ஜாய் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லலாம். அஞ்சு சென்ட் வரைக்கும் தான் என்ஜாய் பண்ணுறலாம், என்ஜாய் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இருபத்தஞ்சு சென்ட் முப்பது சென்ட்லாம் வந்தால் கட் பண்ணி கொடுக்கணும், இவர் என்கரேஜ்மெண்ட் இருக்காரு, உபரியாக இருக்குது, தனி கட் பண்ணி தனி நம்பர் போட்டு தரணும் அப்படின்றதெல்லாம் அதில் அந்த மெயின்டெனன்ஸ் சர்வே சட்டத்தில் சொல்லுது. அப்போ இனி அடுத்து எப்போ சர்வே வருதோ அப்போ வந்து நாம் ஏதாவது உருவாக்கலாம், அல்லது அவரே அவர் மெயின்டெனன்ஸ் காலத்திலேயே அதை கட் பண்ணி வெளியே எடுத்து உருவாக்கலாம். நாளைக்கு இப்போ அடுத்த டெக்னாலஜி சர்வே வரும்போது இப்போ இருக்கிற அஞ்சு ஏக்கர் இன்னும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிற இடத்துல அஞ்சு ஏக்கருக்கு வரைபடம் வரைஞ்சி நீங்கள் இப்போ வீடு கட்டியிருக்கிறத வெட்டி வெளியே அனுப்பலாம். நீங்கள் உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்கள் வீடு கட்டியிருக்கிறத வெட்டி வெளியே அனுப்பலாம். அண்ணே இது அஞ்சு ஏக்கரில் இது தரிசு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஏக்கர் எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கீங்க. நாம் எவ்வளோ வச்சுருக்கோன்றது நமக்கு தெரியல. அது அளக்க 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 தான் தெரியும். ஆக சர்வேன்றது ஒரு முடிவுறாதது, அதுக்குள்ளே நாம் வாழ பழகிறோம். அடுத்து பொசஷனை அவனோட டிராயிங்கில் உள்ளே போய் அண்ணன் சப்டிவிஷன் பண்ணுங்க சப்டிவிஷன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்கல்ல, சப்டிவிஷன் இல்லை, அது சட்டப்படி ஒரு டாக்குமெண்ட்டு. இந்த வரைபடம் ஒரு சட்டப்படி ஒரு டாக்குமெண்ட்டு. நீங்கள் வாங்கிட்டீங்க. இந்த சட்டப்படி டாக்குமெண்ட்டில் இதில் போய் இதுதான் உங்கள் ஏரியா அப்படின்னு உங்களை லொக்கேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஃபியூச்சரில் இந்த ஆவணம் தான் பாதுகாக்கப்பட்டு படுகிறது. சட்ட பாதுகாப்பு இருக்குது, காப்பாற்றணும் அப்படின்னு சட்ட டாக்குமெண்ட்னால காப்பாற்றணும்னு இருக்கு. இது உள்ள நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா ஐம்பது வருஷம் கழிச்சு போனாலும் இடம் காணா போனாலும் இந்த சர்வே நம்பரில் இத்தனாவது டயகனலில் இந்த இதில் உங்கள் நமக்கு இடம் இருக்குது அப்படின்னு நீங்கள் போய் பொசன் எடுத்துக்கலாம். இதில் உள்ள வைக்கலைன்னா இதில் உள்ள வைக்கலைன்னா நீங்கள் பக்கத்து நம்பரில் போய் அங்கே உட்காந்துருப்பீங்க சொல்கிறதுக்கு. ஆக நாம் இடம் கிரைய பத்திரப்படி வாங்குகிறோம், அனுபவப்படி வாங்குகிறோம். அதை ரெவன்யூ ரெக்கார்டு சட்டப்படி ஃப்ரேம் காப்பாற்றப்படுது. இந்த ரெக்கார்டு டிராயிங்கில் போய் வைக்கிறோம். சார் எங்களுக்கு வந்து இந்த இடம் தான் அப்படின்னு முப்பத்தி நாலாம் நம்பர்னு நம்ம பாபநாசன் ஒரு லேஅவுட் போட்டார். அந்த லேஅவுட்டில் அவர் கரெக்டாக எங்களுக்கு வரைஞ்சி கொடுத்துருக்காரு பாருங்க சார்னா, அது சட்டப்படி ப்ரொடெக்ட் பண்ண லேஅவுட் கிடையாது. உங்களுக்கு புரியல சார்? சட்டப்படி ப்ரொடெக்ட் பண்ண லேஅவுட் கிடையாது. அந்த லொக்கேஷனை எஃப்எம்பி எங்கப்பா அப்படிதான் கேட்பாங்க, டிராயிங் எங்கப்பா, அது ரெஃபரன்ஸுக்கு வேணா வச்சுக்கலாம். ரெஃபரன்ஸ் என்பது வேறு, உறுதி செய்யப்படுவது என்பது வேறு. அப்போ நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது எஃப்எம்பி ரொம்ப முக்கியம். அது சட்டப்படியான ஒரு வரைபடம். அப்போ நாம வாங்குற இடம் அதில் உட்காருதா, இல்லை ரெண்டு சர்வே நம்பருக்கு நடுவில் உட்காருதா, அல்ல உட்காரவே இல்லையா, வெளியே இருக்கிறோமா, இங்கே இடத்துல இங்கே வந்து ஒரு ஏக்கர் தான் இருக்கு, ஆனால் அனுபவத்தில் இந்த நம்பரில் ஒரு ஏக்கரா பத்து சென்ட் இருக்கு, அதில் அஞ்சு சென்ட்ல நம்ம இருக்கிறோம், ஆனால் உட்காரல, அவர் படம் போட முடியாது, உனக்கு கட் பண்ணி தர முடியாது, அங்கே இடம் படத்தில் இடம் இல்லை, நீ அனுபவத்தில் இருக்க அப்படின்னா அண்ணன் என்ன சொல்லுவார், என்ஜாய்மெண்ட் படி நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதான்ப்பா அப்படின்னு அண்ணன் சொல்லிடுவார். அப்போ உங்கள் சட்டப்படி அந்த ட்ராக்ல உள்ள ஏற்ற முடியாது அப்படின்னு அர்த்தம். ஆக ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா, சொத்தை அல்லது ஒரு சொத்தை அளக்குறீங்கன்னா, ஒரு பிரச்சனையை பண்ணுறீங்கன்னா, சட்ட அந்தஸ்து பெற்ற ஒரு ஃப்ரேமுக்குள்ள உங்களை கொண்டு வர்றதுக்கு தான் சர்வே நாலேஜ் ரொம்ப அவசியம் அப்படின்னு நான் சொல்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இந்த டாக் நான் இதோட முடிக்கிறேன். வேறு மற்றபடி மற்றதெல்லாம் இன்னொரு வகுப்புகள்லாம் நம்ம அதெல்லாம் பேசலாம். இன்றைக்கி இந்த சர்வே சம்மந்தத்தோட நான் முடிக்கிறேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது இது சம்மந்தமாக சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
அவ்வளோதானா? முடிக்கலாமா? முடிக்கலாமா? எல்லாம் புரிஞ்சுங்களா? ரைட்.